ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்துட்டு ஒவ்வொரு கோவிலுக்கு போகும்போது ஒரு நல்ல ஒரு தெய்வம் நம்மளை ஆட்கொண்ட மாதிரி, தெய்வ அதிர்வுகள் வந்துட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்துட்டு எந்த கோவிலில் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால், பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில்லையும் சரி, அடுத்து வந்துட்டு திருவண்ணாமலையிலையும் சரி, Madurai Meenakshi அம்மன் கோவிலையும் சரி, இந்த மூன்று கோவில்கள்லையுமே எனக்கு தெய்வ அதிர்வுகள் கிடைச்சுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு வந்துட்டு சில கோவில்களுக்கு போகும்போது இந்த அதிர்வுகள் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது ஆஹா நம்மளுக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டுச்சே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிய வருங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோ பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிற வீதிகளில் அந்த வீதியில கால் வச்ச உடனே பாருங்க, இந்த தை தெய்வ அதிர்வுகள் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த தெய்வமே வந்துட்டு நம்மளை ஆட்கொண்ட மாதிரி, மனசே ரொம்ப லேசான மாதிரி, மனசு ஒரு ச இனம் புரியாத சந்தோஷத்துல இருக்கும். அந்த மாதிரி அனுபவம் கிடைக்கிற அந்த தெய்வம் வந்து நம்மளை ஆட்கொள்றதா சொல்றாங்க. அந்த தெய்வம் வந்துட்டு நம்ம பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வச்சிருக்கு எனக்கு. நான் பொதுவாக கோவில்களுக்கு போயிட்டாலே எனக்கு அதை செய்ய இதை செய்ய, நான் அந்த கஷ்டத்துல இருக்கேன் இந்த கஷ்டத்துல இருக்கேன் இந்த மாதிரிலாம் கேட்டது இல்லைங்க. ஆனால் வந்துட்டு எப்பவுமே நான் மீனாட்சி அம்மன் கோயிலில் போயிட்டு நான் வழிபாடு பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாலே நம்ம தெய்வத்தை பார்த்துட்டு சும்மா சாமியை கும்பிட்டுட்டு, ஆனால் வந்து மீனாட்சி அம்மனை பார்த்தோன்னே எனக்கு கண்ணீர் தண்ணி அப்படியே பயங்கரமாக கொட்ட ஆரம்பிச்சிரும். ஆனால் அவ்வளோ மனசு வேதனையெல்லாம் அங்கே இறங்குன மாதிரி ஆயிரும் எனக்கு. ஆனால் நான் இது கூட அது கூடன்னு கேட்டதில்லை. ஆனால் வந்துட்டு அது வந்த பின்னாடி பாருங்களேன், எனக்கு என்ன மாதிரியான அந்த நேரத்தில் நான் என்ன ஒரு பெரிய கஷ்டத்தில் நான் மாட்டியிருக்கேன், எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கணும், அந்த கஷ்டம் இருக்க இடம் தெரியாமல் போயிருக்கிறத கண்கூட பார்க்க முடிஞ்சுச்சு. என்னோடய வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் பெரிய சக்ஸஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடந்ததும் வந்துட்டு இந்த மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வந்த பின்னாடி தான். ஆனால் அவ்வளோ ஒரு தெய்வீக அதிர்வுங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அந்த தெருக்களில் போகும்போதே அவ்வளோ சொல்லவே தெரியலைங்க எனக்கு. அவ்வளோ ஒரு தெய்வீக சக்தி நம்மளுக்கு கிடைச்ச மாதிரியே இருக்கும். அதே மாதிரி தான் திருவண்ணாமலையில், அந்த திருவண்ணாமலையில் ப நம்ம உள்ள ஊருக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே சரி, அதுவும் இந்த கிரிவல பாதையில் போகும்போதும் சரி, அப்பா ஆனால் நடந்து போனதில் நான் கிரிவல பாதையில் ஒரு தடவை கூட அந்த அனுபவங்களை வந்துட்டு அந்த தெய்வீக அதிர்வு, அந்த தெய்வீக தெய்வத்தை நம்ம கண்ணில் நேராக பா நேராக பார்க்க முடியல, தெய்வம் நம்மக்கிட்ட நேராக வந்து பேசலைனாலும் ஆனால் தெய்வம் நம்ம கூடயே இருக்கிறத அந்த நேரத்தில் வந்துட்டு நம்மளால் உணர முடியுதுங்க. திருவண்ணாமலையிலையும் சரி, Madurai யிலையும் சரி, இந்த தெய்வீக அதிர்வு வந்துட்டு எனக்கு நிறையவே கிடச்சிருக்குங்க. இது வந்துட்டு அதே நேரத்தில் நான் திருவண்ணாமலை போனப்போ அப்போ நான் வந்துட்டு சும்மா நார்மலாக தான் போயிருக்கேன். எந்த பிரச்சனையாக இருக்கிறப்ப போல் சும்மா சாதாரணமாக சாமி கும்பிட்றது மாதிரி தான் போயிருக்கேன். அங்கே போயிட்டு என்னோடய லைஃப்பில் எதுவும் பெரிய சக்ஸஸ் நடந்துச்சா என்னன்றது எனக்கு தெரியலை. அது எனக்கு ஞாபகமும் இல்லைங்க. ஒருவேளை நடந்திருக்கலாம், அது வந்துட்டு எனக்கு வந்து நினைவில் இல்லை. ஆனால் Madurai க்கு வந்துட்டு நான் மீனாட்சி அம்மன் கோயில் போகும்போது பூரா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை, என்னால் தாங்க முடியாத பிரச்சனையில் நான் கஷ்டத்தில் இருக்கும்போது நான் போயிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது ஃபுல்லாகவே எனக்கு நிவர்த்தி ஆகிருக்கு. அது நான் நினச்சி பார்க்க முடியாத நல்ல விஷயங்கள் எல்லாமே என்னோடய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அவ்வளோ ஒரு தெய்வ தரிசனம், தெய்வ சக்தி என்னை வந்து ஆட்கொண்டிருக்கு. இந்த மீனாட்சி அம்மனோட தரிசனமும் சரி, சிவனோட தரிசனமும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்கள் எல்லா தெய்வங்களுமே ஒரு தூண்ல இருக்கக்கூடிய தெய்வங்கள் கூட அவ்வளோ சக்தி இருக்குங்க. அவ்வளோ ஒரு வேண்டுதலை கேட்கக்கூடிய சக்தி இருக்கு. நான் ஒவ்வொரு விஷயமா பாருங்க, ஒவ்வொரு வீடியோலையும் நான் வந்துட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் மீனாட்சி அம்மன் பிளேலிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் எத்தனை அனுபவங்கள் என்னோட வாழ்க்கையில நடந்திருக்கு, இன்னும் மற்றவர்களோட வாழ்க்கையில என்ன அனுபவங்கள் நடந்திருக்கு, என்னென்ன வேண்டுதல்லாம் நடக்கக்கூடிய திருத்தலம் அது. இது வந்துட்டு அதிகமாக நிறைய பேர் இப்போவும் இந்த வழிபாடுகள்லாம் பண்ணிட்டு பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. கூட்டம் கூட்டமாக ஒவ்வொரு வழிபாட்டு, குழந்தை இல்லையா, திருமணம் தடையாகுதா, ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்களா, அடுத்து வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது தடையா இருக்கா, இத்தனை விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையுமே நடந்திருக்குங்க. வெளிநாட்டுக்கு போகும்போது இந்த கும்பிட்டு போகக்கூடிய ஒரு தெய்வம் ஒரு தூண்ல இருக்கு, அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் அது. அப்படி வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி திருவண்ணாமலையிலையும் இருக்கலாம். திருவண்ணாமலையில வந்துட்டு போன போய் அந்த ஊருக்குள்ள நுழையும் போது பாருங்களேன், நீங்க வந்துட்டு அந்த சிவன் வந்துட்டு நம்ம கூடவே இருக்க மாதிரி, அந்த சிவன் நம்மளை ஆட்கொண்ட மாதிரி அவ்வளோ ஒரு நல்ல ஒரு தெய்வீக அனுபவம் இந்த ரெண்டு கோவில்லையுமே கிடைச்சிருக்குங்க. உங்களுக்கும் இது மாதிரி ஏதோ கோவில்களுக்கு போகும்போது அது ரொம்ப பெரிய கோயிலா இருக்குன்னு கூட கிடையாதுங்க, சின்ன கோயிலா கூட இருக்கலாம். அது பழமை வாய்ந்த கோவில்கள்ல அந்த சக்தி, இந்த தெய்வ சக்தி ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. ரொம்ப பழைய கோவில்கள்ல இந்த தெய்வ அதிர்வு வந்துட்டு நிறைய இருக்குன்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையிலையும் இது மாதிரி கட்டாயம் வந்து நடந்திருக்குங்க. என்னோட வாழ்க்கையில மட்டும் கிடையாதுங்க, இது வந்து நிறைய பேரோட வாழ்க்கையில இது மாதிரி நடந்திருக்கு. உங்களுக்கு வந்துட்டு உங்க வாழ்க்கையில இந்த தெய்வ அதிர்வு, தெய்வ சக்தி உங்களை ஆட்கொண்ட திருத்தலம் வந்துட்டு எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கமெண்ட்ல கட்டாயமா சொல்லுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கட்டாயமாக வந்துட்டு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Take care. Bye.